Rasam rasam வந்து எவ்வளோ பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வந்து வைப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து என்னோடய ஸ்டைலில் வந்து நான் வந்து எப்படி ரசம் வைப்போமோ அதை தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். என் பொண்ணுக்கு நான் சமைக்கிறதுல ரொம்ப பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரசம் தான். ஸோ அடிக்கடி வந்து என்கிட்ட கேட்குறது மம்மி ரசம் பண்ணித்தாங்கன்னு தான் கேட்பா. ஸோ அவளுக்கு பிடிச்ச இந்த ரசம் எப்படி பண்ணலான்றதை நான் உங்கள்கிட்ட இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக வந்து இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அதுக்கு ஒரு ஜாரில் வந்துட்டு இப்போது நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு வந்து சேர்த்துருக்கேன். மிளகு சேர்த்து அதே ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வந்து மிளகாய் இல்லை வத்தல் தேவைப்படுதோ சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வத்தல் தான் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு வத்தல் வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கொரகொரப்பாக வந்து அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வாங்க. கொரகொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் சாரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து துவரம் பருப்பு, ஒரு பத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வந்து பவுடர் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு வந்து தொலியோடு வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ஒன்று ரெண்டாக போட்டு தட்டிக்கலாம். நீங்கள் வந்து மிளகு சீரகம் அரைக்கும் போது சேர்த்து வேணால் அரைச்சிக்கலாம். பட் ஆனால் தட்டி போடும்போது அந்த பூண்டோட வாசம் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகு சீரக பவுடர், தட்டி வச்சுக்கிற பூண்டு, நான் வந்து இப்போ இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி வந்து அரைச்சி வந்து சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு கால் சைஸ் தக்காளி வந்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணியும் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு வந்து புளி வந்து எடுத்திருக்கேன். எப்போவுமே ரசத்துக்கு வந்து புளியோட அளவு கம்மி பண்ணிவிட்டு தக்காளியோட அளவு வந்து கூட்டிக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். புளி வந்து கரைச்சி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் தரக்கூடியதே வந்து மல்லித்தழை தான். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக வந்து மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள், இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. கையை வச்சு நல்லா பிசையும் போதாங்க அதோட டேஸ்ட்டே வந்து கிடைக்கும். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி ரசத்துக்கு வேணுமோ அந்தளவுக்கு வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ரொம்பயும் வந்து தண்ணி சேர்த்துற வேண்டாம். ஏன்னா சப்பட்டின்னு இருந்தது அப்படின்னா சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சப்பட்டின்னு வந்து இருக்கும். அதனால் ஓரளவுக்கு லைட்டாக புளிப்பாகவே வந்து ரசம் வந்து பண்ணிங்க அப்படின்னா சாதத்தில் வந்து பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா பேலன்ஸ்டாக வந்து இருக்கும். இப்போ வந்து ரசம் வந்து நம்ம வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரம் வந்து வச்சுருக்கேன். பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். ரசத்துக்கு எப்போவுமே வந்து நல்லெண்ணெய் தான் வந்து ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் வந்து கொடுக்கும். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது ரெண்டு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு வத்தல் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரசம் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க.
இப்போ வந்து ரசம் வந்து நல்லா வந்து நுரக்கட்டி வந்து வரணும். இந்த ரசத்துக்கு டேஸ்ட் தரக்கூடிய ஒரு பொருள் வந்துருக்கிறது வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து நுரக்கு வந்து கட்டி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து ஆட் பண்ணணும். ரசம் வந்து கொதிச்சிடக்கூடாது. ஜஸ்ட்டு வந்து சைடு ஓரங்களில் வந்து நல்லா நுர கட்டி வந்தாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா நல்லா கொதிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடும். இப்போ நான் சொன்ன ஒரு சீக்ரெட் இன் இன்க்ரீடியன்ஸ் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நெய். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நீங்கள் வந்து ரசத்தை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் விட்டுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோ ஃப்ளேவராக, அவ்வளோ மணமாக, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நெய்யிலே வந்து தாளித்து வந்து ரசம் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து தாளிக்கணும் கூட அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஃபைனலாக ஆட் பண்ணும்போது நல்லா கம்ம கம்ம நல்லா வாசமாக வந்துருக்கும்.